Koo Koo T V.
சூக்காப்பூருங்கிற கிராமத்துல தினேஷ்னு பேர் கொண்ட பேராசை பிடிச்ச ஒரு விவசாயி இருந்தாரு. சூக்காப்பூருங்கிற கிராமம் பாலைவனத்துல அமைஞ்சிருக்கு. அந்த கிராமத்துல மழை இல்லாததுக்கு சமமா இருக்கும். கிராமத்து ஜனங்க வெயில் மற்றும் வறண்டு போன காரணத்தினால அங்க மக்கள் ரொம்பவே கவலையோட இருந்தாங்க. தினேஷோட பேராசை காரணத்தினால அவனுடைய மனைவி ரஷ்மி அவனை நினைச்சு ரொம்ப வருத்தத்துல இருந்தா. ஏற்கனவே நம்ம கிராமம் வறட்சினால பாதிக்கப்பட்டிருக்கு. இதுல உங்களோட பேராசைக்கு ஒரு எல்லையே இல்லாம போயிடுச்சு.
உளறத நிறுத்து ரஷ்மி. நம்மளோட கிராமம் ஏற்கனவே பாலைவனத்தில் தான் இருக்கு. பாலைவனத்தில் எல்லா மாசமும் மழை ஒன்றும் பெய்யாதுல்ல?
ஆனா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆரம்பத்துல நம்ம சூக்காப்பூர் கிராமம் பசுமையால நிறைஞ்சிருந்ததாம். அப்புறம் இங்க நல்ல மழையும் பேஞ்சுக்கிட்டு இருக்குமா.
ஆ அந்த மோசமான கதையை நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த நேரத்தில் நம்ம கிராமத்தில் இருந்த ஏதோ ஒரு பேராசக்காரனால ஒரு தெய்வீக சக்தி நிறைஞ்ச ஒரு மனுஷன் கிராமத்து ஜனங்களுக்கு சாபம் கொடுத்துருக்காரு. அந்த நாள்ல இருந்து நம்ம கிராமத்தில் பசுமைக்கு பதிலாக எல்லா இடத்துலையும் மண்ணு தான் இருக்கு.
இது உண்மையான விஷயங்க. இந்த விஷயத்த நீங்க கேலி பண்ண கூடாதுங்க.
இங்க பாரு, நீ உளறிட்டு இருக்கிறத கேட்கறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது. நான் பணம் சம்பாதிக்கிறத பேராசைன்னு நினைச்சா நீ தாராளமாக நினச்சிக்கோ. எனக்கு உன்னை பற்றியும் கவலை கிடையாது, கிராமத்து ஜனங்களை பற்றியும் கவலை கிடையாது.
இப்படி சொல்லிட்டு தினேஷ் ரொம்ப கோவத்தோட தன்னோட வீட்டை விட்டு வெளியே வந்தான். அவன் வீட்டை விட்டு கொஞ்ச தூரம் தான் போயிருப்பான். அப்பதான் கிராமத்து தலைவர் தினேஷ பார்த்தாரு. தினேஷ் தலைவரை பார்க்காத மாதிரி மறைஞ்சு போகத்தான் இருந்தான். ஆனா தலைவரோட குரல் அவனுடைய காதுல கேட்டுச்சு.
இப்படி வாய மூடிட்டு போறதுல எந்த ஒரு லாபமும் இல்லை தினேஷ். நீ எப்போவாவது ஒரு தடவை என்னோட கண்ணை நேருக்கு நேராக பார்த்து என் கூட பேசலாம்ல? அப்படிலாம் ஒன்றும் இல்லை தலைவரே, நான் உங்களை பார்க்கவே இல்லை, அதனால தான். போய் சொல்லாத தினேஷ், நான் எப்போவோ அதை பார்த்துட்டேன். நீ என்னை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி ஓடுறல. நான் உங்களை பார்த்து ஏன் ஓடணும் தலைவரே? ஏன்னா முந்தா நேற்று தான் பிர்ஜு உன்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணான். அவன் என்ன சொன்னான்னா, நீ பணத்தோட ஆசையால் உன்கிட்ட இருக்கிற வேலை செய்யாத பொருளை நல்ல பொருள்னு சொல்லி வித்துட்டியாமே. இது நிஜமா நல்ல விஷயம் கிடையாது. பிர்ஜு ஒரு ஏழை விவசாயி, மறந்துடாத. நீயும் ஒரு விவசாயி தான். நான் விவசாயி மட்டும் கிடையாது, ஒரு சின்ன வியாபாரியும் கூட. அப்புறம் தலைவரே, வியாபாரத்தில் இதெல்லாம் சகஜம்தான். அப்புறம் தலைவரே, பிர்ஜு ஒன்றும் பால் குடிக்கிற குழந்தை கிடையாது. அவன் இருபத்தி நாலு வயசான ஒரு வாலிப பையன், தெரியும்ல? நான் இந்த கிராமத்தோட தலைவர் தினேஷ். பாவம் உன்னோட மனைவியோட முகத்தை பார்த்து தான் நான் அமைதியாக இருக்கேன். ஏன்னா அவங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க. ஒருவேளை உன்னோட மனைவி மட்டும் உன் கூட இல்லைன்னா உன்னை இந்த கிராமத்தை விட்டு அழிச்சு வெளியே துரத்திருப்பேன், பார்த்துக்க. நீங்கள் இந்த கிராமத்துக்கு தலைவராக இருக்கலாம், ஆனால் அதுக்கு அர்த்தம் நீங்கள் உங்கள் மனசில் நினைக்கிற எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும்னு கிடையாது. தலைவர் நாட்டாமையோட காலெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிற உலகம் கோர்ட்டை தான் நம்புது. உங்களுக்கு என் மேலே அவ்வளோ கோபம் இருந்துச்சுன்னா அப்போ போங்க, போய் ஏதாவது கோர்ட்டுக்கு போய் என்னோட பேரில் எனக்கு எதிராக ஏதாவது கேஸை போடுங்க.
இப்படி சொல்லிட்டு தினேஷ் அந்த இடத்த விட்டு போயிட்டான். அப்புறம் தலைவர் ரொம்ப கோவத்தோட பல்ல கடிச்சுக்கிட்டு என்ன சொன்னாருன்னா,
இவன் இவனை பத்தி அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல. கண்டிப்பா ஒரு நாள் இவனுக்கு நான் பாடம் கற்றுக் கொடுத்தே தீருவேன்.
சொல்ல போனா தினேஷ் ஒரு பேராசை பிடிச்ச விவசாயி. அவன் விவசாயம் செய்யறது மட்டும் இல்லாம வேற வேற சிட்டிக்கு போய் தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவான். அப்புறம் கிராமத்து ஜனங்க கிட்ட அந்த பொருளை பத்தி பெருமையா பேசி அவங்க கிட்ட அந்த பொருளை நல்ல விலைக்கு வித்து அவங்கள முட்டாளாக்கிடுவான். தினேஷ் ஒரு சின்ன மணல் குவியல் கிட்ட உக்காந்துக்கிட்டு என்ன சொன்னான்னா,
இந்த தலைவர் அவரை பத்தி அப்படி என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு? என்னைக்கு நான் அவரை விட அதிகமாக பணம் சம்பாதிக்கிறேனோ அன்னைக்கு நானே நம்ம கிராமத்துக்கு தலைவர் ஆயிடுவேன். அப்புறம் இந்த நல்லவங்கள மாதிரி பேசுகிற எல்லாரையும் வெளியே துரத்திடுவேன்.
அப்பதான் அந்த இடத்துல மணல் புகை மாதிரி ஒண்ணு கிளம்புச்சு. கொஞ்ச நேரத்துல பாத்துட்டு இருக்கும் போதே அந்த மணல் ஒரு மணல் மனிதனோட உருவத்துல மாறுச்சு. இது எல்லாத்தையும் பார்த்த தினேஷ் ரொம்பவே பயந்து போயிட்டான்.
நீங்க யாரு? நான் நீ பேசுறத தான் கேட்டுக்கிட்டு இருந்தேன். நீ ஒரு பேராசை பிடிச்சவன். அப்புறம் பேராசை பிடிச்சவங்களை எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நீ என்கிட்ட என்ன கேட்க வர? உனக்கு வேணும்னா உன்னோட கிராமத்துல நான் மழை வர வைக்க முடியும். மழை வர வைக்க முடியுமா? அது எப்படி? நான் உனக்கு அதுக்கான சக்தியை கொடுக்குறேன். ஆனா அதுக்கு பதிலா நீ கிராமத்து ஜனங்க கிட்ட இருந்து நிறைய பணம் வசூல் பண்ணணும். அப்புறம் உன்னோட பேராசைய எப்பவும் நீ முடிவுக்கு கொண்டு வரவே கூடாது. பேராசையை பத்தி உனக்கு தெரியுமா? அது எப்பவுமே குறையவே குறையாது. பேராசை அதிகமாயிட்டே தான் இருக்கும். நீ சொல்றது உண்மையான விஷயம். ஒருவேளை என்னால் என்னோட கிராமத்துக்கு மழை வர வைக்கிற மாதிரி எனக்கு ஏதாவது பொருள் கிடைச்சதுன்னா நான் எவ்வளோ பெரிய பணக்காரன் ஆயிடுவேன்னு உன்னால் யோசிக்க கூட முடியாது. அது மாதிரி மட்டும் எனக்கு நடந்துச்சுன்னா நான் கிராமத்துக்கே ராஜாவாயிடுவேனே.
தினேஷ் சொன்னதை கேட்டதும் அந்த மணல் மனிதர் தினேஷ் கையில ஒரு சின்ன மணல் மூட்டையை கொடுத்தாரு.
இந்தா, இது மாய மண். எப்போ நீ இந்த மண்ணிலிருந்து கொஞ்சம் எடுத்து உன்னோட கிராமத்துல தெளிக்கிறியோ உன்னோட கிராமத்துல மழை வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். ஆனா ஞாபகம் வச்சுக்கோ, நீ தெரியாம இதுல இருந்து நிறைய மண்ணை எடுத்து உங்க கிராமத்துல போட்டுட்டேன்னா அப்புறம் உன்னோட கிராமத்துக்கு என்ன ஆகும்னு உன்னால யோசிச்சு கூட பார்க்க முடியாது. இப்போ இங்கிருந்து போயிடு.
தினேஷ் அங்கிருந்து போயிட்டான். தினேஷ் அங்கிருந்து போன உடனே அந்த மணல் மனிதர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு,
சரியான முட்டாள். இவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறம் சூக்காப்பூர் கிராமத்திலிருந்து ஒரு பேராசை பிடிச்சவன் எனக்கு கிடைச்சிருக்கான். இப்போ நேரம் வந்துடுச்சு பழைய பழிய தீர்த்துக்கிறதுக்கு.
இந்த மனுஷன் தன்னோட கிராமத்தையே நாசம் பண்ணிடுவான். தினேஷ் அந்த மணலை எடுத்துக்கிட்டு நேரா தன்னுடைய கிராமத்துக்கு போயிட்டான். அப்புறம் கிராமத்து ஜனங்க எல்லாரையும் ஒண்ணு கூட்டி என்ன சொன்னான்னா,
கிராமத்து ஜனங்களே, நம்ம சூக்காப்பூர் கிராமத்துல மழை பெய்யணும்னு நீங்களும் ஆசைப்படுறீங்களா?
நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? இங்க மழை வர்றதுல யாருக்கு தான் விருப்பம் இருக்காது? அப்போதானே இங்க மண் இருக்கிற இடத்துல பசுமை திரும்ப வரும். என்கிட்ட இருக்கிற சக்தியை வச்சு நம்ம கிராமத்தில் என்னால் மழையை பெய்ய வைக்க முடியும். ஆனால் நீங்கள் அதுக்கு பதிலாக உங்கள் பேரில் இருக்கிற எல்லா சொத்துக்களையும் என் பேரில் மாற்றணும். மழை பெஞ்சதுக்கப்புறம் பசுமையும் திரும்பிடும். அப்புறம் உங்களோட தரிசு நிலங்கள் எல்லாம் பசுமையாக மாறிடும். அந்த வயலில் நீங்கள் என்ன அறுவடை பண்ணாலும் அது எல்லாமே எனக்கு மட்டும்தான் சொந்தம். உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன் தினேஷ். கண்டிப்பாக நீ நம்ம கிராமத்து ஜனங்களை ஏமாற்ற புது வழி யோசிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லை தலைவரே, நான் ஏமாத்துறதுக்கு எதுவும் புது வழி யோசிக்கலை. இது எல்லாமே உண்மைதான். எப்படியும் நீ சொல்கிற விஷயங்கள்ல எனக்கு உண்மையாக நம்பிக்கை வர மாட்டேங்குது. ஒருவேளை இதனால கிராமத்து ஜனங்களுக்கு நல்லது நடக்கும்னா நானும் இதுக்கு தயாராக இருக்கேன். எனக்கு இந்த கிராமத்தில் எவ்வளோ நிலங்கள் சொந்தமாக இருக்கோ அதில் அறுவடை பண்ணதுக்கப்புறம் அது எல்லாத்தையும் நான் உனக்கே தர தயாராக இருக்கேன். ஆனால் முதல்ல நீ மழையை வர வச்சு காட்டேன்.
அப்பதான் தினேஷ் ஒரு பிடி மண்ணை அந்த பூமியில போட்ட உடனே கொஞ்ச நேரத்துல வானம் கரு மேகத்தோட சூழ ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் பாலைவனம் மாதிரி இருந்த அந்த கிராமத்துல மறுபடியும் மழை பெய்ய ஆரம்பிச்சது. அப்பதான் கிராமத்து ஜனங்க அவங்களுடைய கிராமத்துல தண்ணிய பார்த்ததும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
நீ இப்போ அற்புதம் பண்ணிட்டியே தினேஷ். நீ இப்படி ஒரு அற்புதமான பொருளை எங்கிருந்து வாங்கின? நீங்க உங்களோட வேலையை பாருங்க தலைவரே. அப்புறம் நீங்க சொன்ன வாக்க மறந்துடாதீங்க.
இப்படி சொல்லிட்டு தினேஷ் தன்னுடைய வீட்டுக்கு வந்துட்டான். வீட்ல அவனுடைய மனைவி ரொம்ப சந்தோஷத்தோட தினேஷ் கிட்ட சொன்னா, கிராமத்து ஜனங்க சொன்னாங்க உங்க கையில ஒரு அற்புதமான விஷயம் இருக்குன்னு, அதனாலதான் இந்த கிராமத்துக்கே மழை பெஞ்சுதாமே. நம்ம கிராமத்தோட நலனை பத்தி நீங்க யோசிச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
உளறத நிறுத்து ரஷ்மி. இதெல்லாம் நான் கிராமத்து ஜனங்களுக்காக இல்லை, என்னோட நிலத்துக்காக தான் செஞ்சுருக்கேன். இப்போ நம்ம கிராமத்தில் எவ்வளோ விவசாய நிலங்கள் இருக்கோ அந்த எல்லா நிலத்து மேலேயும் எனக்கு தான் உரிமை இருக்கு.
உங்களை என் புருஷன்னு சொல்லிக்கிறதுக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. உங்க மனசுல பேராசை கொஞ்சம் இல்ல, இன்னும் அதிகமாயிடுச்சு.
இன்னும் கொஞ்ச நாள்லயே உன்னோட புருஷன் ரொம்ப பெரிய பணக்காரன் ஆயிடுவான்ல. அப்பவே உனக்கு எல்லா விஷயமும் புரியும். பேராசை கெட்ட விஷயம் கிடையாது, அதுக்கு பதிலாக ரொம்பவே நல்ல விஷயம்னு.
தினேஷ் அங்கிருந்து வெளியே போயிட்டான். கொஞ்ச நாள்ல கிராமத்துல இருக்கிற நிலங்கள்லாம் கொஞ்சம் பசுமையாயிடுச்சு. ஆனா தினேஷ் எப்படி விருப்பப்பட்டானோ அந்த மாதிரி எதுவும் நடக்கல. தினேஷ் ஒரு பேராசை பிடிச்ச மனுஷன். அவன் தனக்கு தானே புலம்பிக்கிட்டு என்ன சொன்னான்னா,
கிராமத்தில் மழை குறைஞ்சி போச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு வேலை பண்ணலாம். நான் இருக்கிற அந்த மாயமண் எல்லாத்தையும் தரையில் கொட்டிடுறேன். மழை அதிகமாக பெஞ்சதுக்கு அப்புறம் இங்கே இருக்கிற நிலங்கள் எல்லாம் ரொம்பவே வளமாக மாறிடும்ல.
இப்படி சொல்லிட்டு தினேஷ் தன்கிட்ட இருந்த மணல் மொத்தத்தையும் தரையில கொட்டினான். ஆனா அடுத்த நிமிஷமே ஒரு பெரிய பூகம்பம் வெடிச்சது. கொஞ்ச நேரத்துல அந்த கிராமத்துல பனி புயல் வீச ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நாள்லயே அந்த கிராமத்தோட வாழ்க்கை சின்ன பின்னமா மாறிடுச்சு. அந்த கிராமத்துல பனி அதிகமா கொட்ட ஆரம்பிச்சது. வீடுகள் மொத்தமும் வீணா போயிடுச்சு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு தினேஷ் அந்த மணல் குவியல் கிட்ட போய் சேர்ந்தான்.
ஏய் மண்ணு மனுஷனே, நீ எங்க இருக்க? நான் பணக்காரன் ஆயிடுவேன் தானே நீ சொன்ன. ஆனா என்னால எவ்வளோ பேர் இப்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியுமா உனக்கு? அது மட்டும் இல்லாம மொத்த கிராமத்துலயும் பனியா நிறைஞ்சு போச்சு. எல்லா கிராமத்து ஜனங்களும் குளிரால நடுங்கிட்டு இருக்காங்க.
கொஞ்ச நேரத்துல அதே மணல் மனிதன் தினேஷுக்கு முன்னாடி வந்து தோன்றினாரு.
நான் உன்கிட்ட சொன்னேன்ல அந்த மண்ணை அதிகமாக பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஆனா நீ ஒரு பேராசை பிடிச்ச மனுஷன். உன்னோட கிராமத்து ஜனங்களோ உன்னோட பேராசை காரணமாக தான் இப்போ பயந்துக்கிட்டும் துடிச்சுக்கிட்டும் இருக்காங்க. எனக்கு அவங்க எல்லாரும் இப்படி பயப்படுறத பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நீ என்னதான் சொல்ல வர? பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் தான் உன் கிராமத்து தலைவராக இருந்தேன். என்னோட பேராசை காரணத்தால எனக்கும் உன் கிராமத்துக்கும் சாபம் வந்துடுச்சு. நானும் நம்ம கிராமமும் மொத்தமாக மண்ணோட மண்ணாயிடுன்னு சொன்னாங்க. இவ்வளோ வருஷம் கழிச்சு எனக்கு பழி வாங்குறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நானும் பழி வாங்கிட்டேன். இப்போ நீ போய் உன்னோட வேலையை நீயே பார்த்துக்கோ.
இப்படி சொல்லிட்டு அந்த மனுஷன் அந்த இடத்த விட்டு மறைஞ்சிட்டான். தினேஷ் ரொம்ப சோகத்தோட தன்னோட கிராமத்துக்கு திரும்பி வந்தான். தினேஷை பார்த்ததும் கிராமத்து ஜனங்க எல்லாரும் அவனை சுத்தி வளைச்சிட்டாங்க.
நான் உன்கிட்ட சொன்னல தினேஷ், உன்னோட பேராசை ஒரு நாள் கண்டிப்பாக பெரிய பிரச்சனையை கொண்டு வரும்னு. இப்போ நீயே பாரு. இப்போ உன்னோட பேராசை காரணத்தால் நம்ம மொத்த கிராமத்துக்கும் எவ்வளோ கஷ்டமும் எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு நீயே பாரு. என்ன நினச்சா எனக்கே ரொம்பவே வெக்கமாக இருக்கு தலைவரே. என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. என்னால் தான் கிராமத்து ஜனங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கிராமத்து ஜனங்க கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல. நான் இதுக்கு கண்டிப்பாக ஒரு வழியை தேடுவேன். இப்போ நீ என்னதான் பண்ண போற? முதல்ல கிராமத்து ஜனங்க எல்லாரையும் குளிர்லேருந்து காப்பாற்ற ஏதாவது வழி பண்ணணும்.
இப்படி சொல்லிட்டு தினேஷ் தன்னோட வீட்ல இருந்து தடியான கம்பளிகள் அப்புறம் பருத்தியே கொண்டு வந்தான். அப்புறம் கிராமத்து ஜனங்களை பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
கிராமத்து ஜனங்களே, நம்மளோட வீடுகள் எல்லாம் நாசமாயிடுச்சு. நம்ம எல்லாரும் போர்வைகளையும் அப்புறம் பருத்தியையும் வச்சு வீடுகள் செய்யலாம். அப்பதான் குளிர்ல இருந்து நமக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கிடைக்கும்.
கிராமத்து ஜனங்களும் அதே மாதிரி செஞ்சாங்க. தினேஷ் சொன்ன மாதிரி அவங்க எல்லாரும் பஞ்சு பருத்தி எல்லாத்தையும் சேர்த்து சின்ன சின்ன குடில்கள் மாதிரி கட்டினாங்க. இதனால கிராமத்து ஜனங்களுக்கு நல்ல நிம்மதி கிடைச்சது.
உனக்குள்ள ஏற்பட்டிருக்க மாற்றத்தை பார்த்து எனக்கு சந்தோஷமா இருக்கு தினேஷ். ஆனா கிராமத்து ஜனங்களுக்கு இப்ப முழுசா விடுதலை கிடைக்கல. இப்பவும் நிறைய பேர் இருக்காங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு. என்கிட்ட ஒரு வழி இருக்கு தலைவரே. நம்ம ஏன் இந்த டிராக்டர் ட்ராலியை தலைகீழாக்கிட்டு அதில் ஒரு வீடு செய்யக்கூடாது? நம்ம அப்படி பண்ணோன்னா வீடு கொஞ்சம் சூடாகவும் இருக்கும், நமக்கு ஒரு வீடும் கிடைக்கும். கண்டிப்பா உன்னோட மூளையை பாராட்டியே ஆகணும். இந்த யோசனைகளை எல்லாம் நீ நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்தினா அது ரொம்பவே நல்லா இருக்கும்.
தலைவரும் கிராமத்துல இதையே அறிக்கையா கொடுத்தாரு. கிராமத்து ஜனங்களோட வாழ்க்கை கொஞ்ச நாள் வரைக்கும் இதே மாதிரி போய்கிட்டு இருந்தது. ஆனா ஒரு நாள் ஒரு வித்தியாசமான நிகழ்வு நடந்தது. சில நாள்ல அந்த பனியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா உறைய ஆரம்பிச்சது. அப்புறம் குளிரும் ஒரு முடிவுக்கு வந்தது. அப்புறம் கிராமம் முழுக்க அப்படியே பசுமையா நிறைஞ்சு போச்சு. தலைவர் தினேஷ் கிட்ட வந்து என்ன சொன்னாருன்னா,
தினேஷ், இது எல்லாமே எப்படி நடந்துச்சு தெரியலையே தலைவரே. எனக்கும் எதுவும் புரிய மாட்டேங்குது. வாங்க நம்ம போய் பார்க்கலாம்.
தினேஷும் தன்னோட மனைவியும் தலைவரோட வீட்டுக்கு வெளியே வந்தாங்க. அந்த கிராமம் முழுக்க ஒரு பெரிய கொண்டாட்டமா இருந்தது.
கடவுள் தான் நம்மளோட வேண்டுதலை கேட்டுட்டாருன்னு தோணுது. நீங்க ரொம்ப சரியா சொல்றீங்க தலைவரே. அந்த ஈஸ்வரன் என்னை மன்னிச்சிட்டாருன்னு தோணுது.
அப்பதான் தினேஷோட காதுல வயசான ஒருத்தரோட குரல் கேட்க ஆரம்பிச்சது.
இது எல்லாமே உன்னோட அற்புதம் தான் தினேஷ். நீங்க யாரு? அப்புறம் எனக்கு உங்களை அடையாளம் தெரியலையே. நானும் இந்த கிராமத்து ஆளு தான். பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த கிராமத்துக்கு சாபம் கிடைச்சது. அந்த சாபத்தை தினேஷ் தான் உடைச்சிருக்கான். எனக்கு இப்பவும் இந்த விஷயம் புரிய மாட்டேங்குதே. நீங்க நீங்க யாரு? பல வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த விஷயம். ஒரு சாது நம்ம கிராமத்துக்கு வந்தாரு. சாதுவோட கையில சில முத்துக்கள் இருந்துச்சு. அதை அவரு நகரத்துல யாருக்கோ கொடுக்க வச்சிருந்தாரு. ஆனா கிராமத்து தலைவரோட பேரு கெட்டு போச்சு. தலைவர் அந்த சாதுவோட முத்துக்களை திருடிட்டாரு. அதனால கோவப்பட்ட அந்த சாது தலைவரோட சேர்த்து நம்ம மொத்த கிராமத்துக்கும் சாபம் கொடுத்துட்டாரு. மொத்த கிராமமும் மண்ணா மாறணும்னு சாபம் கொடுத்தாரு. அதுதான் நடந்துச்சு. ஆனா இதுல எனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? கிராமத்து ஜனங்க அந்த சாதுவுக்கு முன்னாடி எவ்வளவோ சொன்னாங்க. அப்ப சாது என்ன சொன்னாருன்னா, இந்த கிராமத்துல இருக்கிற ஒரு பேராசை பிடிச்சவன், பேராசையால நிறைய தப்புகள் செய்யறவன், அவன் எப்போ மாறுறானோ, அவனோட மனசுல எப்போ கிராமத்து ஜனங்களை பத்தி நல்லதா நினைக்கிறானோ, அப்போ அவனோட பேராசையும் முடிஞ்சு போயிடும். அன்னைக்கே இந்த கிராமத்து சாபமும் முடிஞ்சிடும். இப்போ அதுதானே நடந்திருக்கு.
இப்படி சொல்லிட்டு அந்த வயசான மனிதர் அந்த இடத்த விட்டு போனாரு. அப்புறம் அந்த கிராமத்துல எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சாங்க.
Koo Koo T V.